இந்த வெண்ணாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்லணையிலேருந்து கிட்டத்தட்ட தென்பெரம்பூர் வரலையும் தூர்வாரும் பணியே நடக்கல. இதுல கேட்டாங்கன்னா என்ன பண்ணுதுன்னா பெருசா நிதி ஒதுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அதுல இருந்து ஒரு 5 கோடி எடுத்து வெண்ணாறு நிதி ஒதுக்கியிருந்தா கூட, அந்த தூர்வாரி நடத்திருந்தா கூட பல லட்சம் ஏக்கர் நாகப்பட்டினம் வரலையும் இன்னைக்கு விவசாயிகள் வந்து பயனடைஞ்சிருக்கும். காவிரி டெல்டா விவசாயிகள் மகிழ்ச்சியா இருந்திருப்போம். இவங்க வந்து 77 கோடி இந்த தளத்துக்கு எதுக்கு பயன்படுத்துனாங்கிறது எங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. எந்த விவசாயியும் உங்கள்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கல. நாங்க அந்த இதுல பாத்தீங்கன்னா வெண்ணாருக்கு தூர்வாருக்கு நிதி ஒதுக்குனா நிதி இல்லைன்ட்டாங்க. சரின்னு என்ன பண்றோம்னா இருக்கிற மரமட்டையெல்லாம் காலி பண்றதுக்கு காலி பண்ணீங்கன்னா கொஞ்சம் தண்ணி கலக்க போங்க, அது பிறநாள் தூர்வாரம் பண்ணி பண்ணலாம்னு சொல்லி அதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒருத்தர் டெண்டர் வச்சு மதிப்பீடு போட்டு பாதத்தை மதிப்பீடு போட்டு எல்லாம் டெண்டர் வச்சு அந்த ஒரு பையன் டெண்டர் எடுத்திருக்காப்ல. அந்த பையனை போய் என்ன பண்றாங்கன்னா அந்த கழிவடை இருக்கிற கழிவு மரங்கள்லாம் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கள்ட்ட போய் லஞ்சம் கொடுன்னு கேட்கறாங்களாம். இது எவ்வளவு பெரிய மோசடியான தரம் பாருங்க. இதுக்கு ஒரு ஒன்றிய செயலோட சொந்தக்காரர் இதுல போய் அவரை போய் டார்ச்சர் பண்ணி அந்த பையனை எங்க இருக்கிற ஆக்கிரமிப்பு எடுக்கணும்னா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா நீர்வழித்தடத்திலேயோ ஏரிகள் குளத்திலேயோ அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, கட்டணமா இருந்தாலும் தூக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாசன பகுதிகளில் ஆக்கிரமிப்பு இருக்கக்கூடாது. உயர்நீதிமன்றம் உத்தரவு, கோர்ட் உத்தரவு.